ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம் வீட்டில் இல்லை என்பதை உணர்த்தும் அறிகுறிகள், இதை என்ன செஞ்சு சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தியும், வீட்டில் நம்மளுக்கு தெய்வம் இல்லை அப்படிங்கிறத எந்தெந்த வகையில நாம அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்முடைய வீடுகளில் குலதெய்வம் நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறத எப்படியெல்லாம் நம்மளுக்கு உணர்த்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து அடுத்தடுத்து பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருப்பது, சண்டை, ஒரே சண்டையாவே இருக்கு, வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லப்பா, ஒரே சண்டையா இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்குது, வீட்டுக்கு போகவே பிடிக்கல, இந்த மாதிரி உங்களுக்கு அறிகுறிகள் இருந்தாலும் தெய்வ நடமாட்டம் உங்க வீட்டுல இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போவது, நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பூஜைகள் அந்த வீட்டுல செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப வந்து அந்த பூஜையெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஒரு தீபம் கூட ஏற்ற மாட்டாங்க. என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், நம்மளுக்கு எதுவுமே நல்லதாவே நடக்க மாட்டேங்குதே, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு ரீசன் சொல்லிட்டு அவங்க வந்து அதை செய்யாமல் இருப்பது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல தெய்வ நடமாட்டம் இல்லை என்பதை குறிக்கும். இன்னும் ஒரு சில விஷயங்களை வச்சு நாம கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா, நம்முடைய வீட்டுல அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா அந்த பூஜை அறையில வந்து பள்ளி நடமாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பள்ளி சத்தம் போடுவது, பள்ளி நடமாட்டம் இல்லை அப்படின்னா கூட நம்முடைய வீடுகளில் தெய்வ நடமாட்டம் இல்லை, தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து உணர்த்தும். நம்ம வீட்டு துளசி செடி, இந்த துளசி செடிகள் இருந்தாலே எந்த ஒரு தீய சக்திகளும் வராது அப்படிம்பாங்க. நல்லா செழுமையா இருக்கக்கூடிய துளசி செடி திடீர்னு பட்டு போயிரும். இப்படி பட்டு போனா கூட உங்க வீட்டுல தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கையில எந்தெந்த வயசுல என்னென்ன நன்மைகள் நடக்கணுமோ அது எல்லாமே வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்கும், ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கும். அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா ஒர்க்ல இருப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையாது. திருமணமே வந்து தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். இல்லைன்னா திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காம அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருப்பது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தும். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வீட்டை வந்து நம்ம நல்ல நறுமணமா நம்ம வந்துட்டு ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். நிறைய பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அப்படியே மழை பெஞ்சு அந்த சுவர் வந்து விரிசல் விட்டுருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் காரையெல்லாம் பேந்து போயிருக்கும். இந்த மாதிரி இருந்தா உடனே சரி செஞ்சிடுங்க. அப்படி இருக்கக்கூடிய வீட்டுல நிச்சயமாக தெய்வம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்க வீடு அது மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு நிலைவாசல்ல ஏதாவது சேதமாயிருக்கு அப்படின்னா, ஏதாவது சரியில்லை, சின்னதா கொஞ்சமா உடஞ்சிருக்கு, லேசா தானே இருக்குது, இது என்னத்த போய் இது சரி செய்யறது அப்படின்னு விடாம அதையெல்லாம் சரி செய்யணும். ஏன்னா நிலைவாசல்ல தான் நம்முடைய குலதெய்வம் வாசம் செய்வாங்க. அந்த நிலைவாசலே நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னா எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளார ஈஸியா உள்ள வந்துரும். அதனால நிலைவாசலை வந்து எப்பவுமே கரெக்டா வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் நிலைவாசல் பூஜை செய்யுங்க. ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர் மரணங்கள் ஏற்படும். நம்மளுக்கு வந்து நல்லா இருப்பாங்க, பார்த்தா மறுநாளே வந்து ஏதோ உடம்பு சரியில்லை இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் கூட நம்மளுக்கு வரும். இது மாதிரி எல்லாம் திடீர் மரணங்கள்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கூட நம்ம வீட்டுல வந்து இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். வௌவால், தேளு, பூரா இது மாதிரி விஷப்பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ளார வருது அப்படின்னா கூட உங்க வீட்டுல தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல தென்கிழக்கு மூலையில பூஜை அறை இருக்குது அப்படின்னா கூட அங்கேயும் தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ ஒரு கோவிலுக்கு போறீங்க, அங்க வந்து எலும்புச்சம்பழம் தர்றாங்க. நீங்க கோவில்ல, அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பாதத்துல வச்சு நீங்க வாங்கிட்டு வர்றீங்க. அதை வந்து நம்ம வீட்டுல வைப்போம் இல்லைங்களா? அந்த எலும்புச்சம்பழம் வந்து சுருங்கி காஞ்சு போய் வாடி போயிருந்தா பிரச்சனை இல்லை. அதற்கு மாறாக அழுகி போயிருந்தா, அந்த எலும்புச்சம்பழம் அழுகி இருக்குது, அதுல இருந்து வந்து நீரா வருது அப்படின்னா கூட உங்க வீட்டுல தீய சக்திகள் இருக்குது, தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய வகைகள்ல நாம வந்து நம்ம வீட்டுல வந்து தெய்வ நடமாட்டம் வந்து இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு இன்னுமே அட்வான்ஸா கூட நடக்கலாம். நம்ம வீட்டுல இருப்போம், யாரோ வந்து பின்னாடி அடிக்கிற மாதிரி இருக்கும், நம்மளை வந்து தாக்குற மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் நம்முடைய வீடுகள்ல வந்து தீய சக்திகள் இருக்குது, நம்ம வீட்டுல தெய்வ நடமாட்டம் வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கலாம். திடீர் திடீர்னு நோய்வாய்ப்படுறது கூட இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தான் குறிக்கும். அதே மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களாகவே இருந்தாலும் சரி, அவங்க இறந்த பின்னாடி அவர்களுடைய எல்லா துணிகளையும் உங்க வீட்டுல வந்து நீங்க வச்சிருக்கவே கூடாதுங்க. அவங்க ஞாபகார்த்தமா 1-2 துணிகளை கூட நீங்க வச்சுக்கலாம். ஆனா எல்லா துணியுமே வச்சுட்டு இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. அதனால அதையும் நீங்க அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப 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 உத்தமமான ஒரு விஷயமாகும். இது எல்லாமே வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி பெண்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாம நல்ல பூஜைகள்லாம் செஞ்சுட்டு இருப்போம், விரதம் இருப்போம். ஆனா இப்போ வந்து நம்மளுக்கு அதை இருக்கவே மாட்டோம். ஏதோ ஒரு காரணம் நம்ம சொல்லுவோம். ஆனா அதற்கு கூட இது வந்து ஒரு நம்ம வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறத வந்து உணர்த்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, சரிங்க, இவ்வளவு தெய்வ நடமாட்டம் இல்லைன்றதுக்காக இவ்வளவு அறிகுறிகள் இருக்குது, தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, உங்க வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னா உங்க வீட்டில் வந்து ஒரு நறுமணமான ஒரு வாசனை வந்து ஒரு மைல்டா ஒரு ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்க வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கும். அதே மாதிரி பள்ளிகள் வந்து உங்க பூஜை அறையில இருக்குது, சத்தம் போட்டுட்டு இருக்குது, போயிட்டு போயிட்டு வருது அப்படின்னா கூட தெய்வ நடமாட்டம் கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். உங்க வீட்டில் இது மாதிரி தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம் இல்லைங்களா? நீங்க அடிக்கடி உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போகணும். உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற கொஞ்சோண்டு மண்ணை எடுத்துட்டு வந்து நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து நிலைவாசல்ல வந்து கட்டி விடலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல வீட்டுல தூபம், நிறைய தூபங்கள், நல்ல வாசனை மிகுந்த தூபங்கள் போடணும். வெண்கடுகு சேர்த்து தூபம் போடுவது அப்படிங்கிறது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகளை அனைத்தையுமே விரட்டி அடிக்கும். அடிக்கடி அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பொங்கல் வைத்து அவங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க வீட்டுக்குள்ளார வந்து தெய்வ நடமாட்டம் ஆரம்பிக்கும். எப்பவுமே எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் நம்மளுடைய குல தெய்வத்தை வந்து கண்டிப்பா வழிபாடு செய்யணும். 6 மாதத்திற்கு ஒரு முறையேனும் நம்மளுடைய குல தெய்வத்தை போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவதுதான் நம்மளுடைய குடும்பத்தை வந்து மேம்படுத்தும். நீங்க என்னதான் வந்து பரிகாரங்கள் செஞ்சாலும் வீட்டுல பூஜைகள் செஞ்சாலும் உங்க குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யல அப்படின்னாலே இது எதற்குமே பலன் அளிக்காது. அதனால நிச்சயம் நாம கண்டிப்பா வழிபாடு செய்யக்கூடியது குலதெய்வம். ஆக உங்க வீட்டுல தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா நீங்க அடிக்கடி உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்க வீட்டுல தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும், தீய சக்திகள் விரட்டி அடிக்கப்படும். அதனால இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் யார் வீட்ல எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.